Hi friends, welcome back to my channel Banu speaks. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம டாட்டா போகிறோம். முன்னாடிலாம் நம்ம சேனலில் அடிக்கடி ட்ராவல் வீடியோஸ் எல்லாம் வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கும்போது என்னைக்காவது நம்மளுக்கு மனசு கஷ்டமாக இருக்குது, மைண்ட் அப்செட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நான் வீட்டிலேயே இருக்க மாட்டேன். அடிக்கடி ட்ராவல் பண்ணுவேன். ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் ட்ராவல் பண்ணோன்னா மைண்ட் அப்படியே ரிலாக்ஸ் ஆகிடும். ஸோ இப்போல்லாம் அந்த மாதிரி போகவே முடியல, போகிற வாய்ப்பும் கிடைக்கிறது இல்லை. அதனால சரி ரொம்ப நாள் ஆயிடுச்சு நம்ம ட்ராவல் பண்ணின்னு சொல்லிட்டு, ஸோ இன்றைக்கி வந்துட்டு சேலம் கிளம்பி வந்திருக்கோம். சேலமில் எனக்கு தெரிஞ்ச போத்தீஸு, சிவா டெக்ஸ்டைல்ஸ், மங்களன் மங்கள்லாம் இருக்குது. முன்னாடிலாம் நம்ம அந்த கடைகளுக்கு போயிட்டு கடை எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோவாக எடுத்து போட்டுகிட்டு இருந்தோம். இப்போ சேலம் வந்தே 1 இயர்க்கு மேலே ஆயிடுச்சு. அதனால சரி இந்த தடவை மங்களன் மங்கள் போயிருக்கோம். என்ன மாற்றம் இருக்குது, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் என்ன மாற்றம் இருக்குது அப்படின்றத தான் பார்க்க போயிருக்கோம். இங்கே கிரவுண்ட் ஃப்ளோரில் கோல்டு ஜுவல்லரிஸ் அப்புறம் வெள்ளி பொருட்கள்லாம் இருக்கும். நான் வந்து கோல்டு பேங்கிள் கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்றத வீடியோ எடுக்கலான்னு தான் போயிருந்தேன். நாங்கள் போயிருந்த நேரம் பார்த்து கோல்டு ரேட்டு குறைஞ்சிருக்கு போல், 800ஓ 1000 ருபீஸோ குறைஞ்சிருந்துச்சு போல். மங்களன் மங்கள் பொறுத்த வரையும் ரேட்டு, கோல்டு ரேட்டு வந்து குறைஞ்சிச்சுன்னா கலெக்ஷனே காட்டவே மாட்டாங்க. ஒரு 2-3 ட்ரே வச்சுட்டு அவ்வளோதான் மேம் இருக்குது, வேறு கலெக்ஷன்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க. எப்போ வரும்னு கேட்டாலும் அதுக்கு சரியான ரிப்ளை இருக்காது, ரொம்ப நாள் ஆகும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. இதே இது ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்னா எக்கச்சக்கமாக காட்டுவாங்க. நம்ம கையில் காசு இருக்கோ இல்லையோ, இதை பில் போட்டு வைங்க நான் போயிட்டு வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு எக்கச்சக்கமாக கலெக்ஷன்ஸ் காட்டுவாங்க. இது ஒன்று தான் பிடிக்காத விஷயம். கோல்டுலேயும் சரி சில்வர்லேயும் சரி ரெண்டுலேயுமே அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நான் வந்து கோல்டு பேங்கிள் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம், வீடியோவாக எடுத்து போட்டால் நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் போயிருந்தேன். ஸோ எனக்கு கலெக்ஷன்ஸ் ஒன்றும் பெருசாக காட்டலை அப்படின்றதுனால நான் போன வேகத்துலேயே திரும்ப கிளம்பியாச்சு. சரி வந்ததுக்கு வீடியோவாவது எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அடுத்தடுத்த ஃப்ளோரில் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்ருக்கோம். இந்த மாதிரி ஷாப்புக்கெலாம் பசங்களை கூட்டிகிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு ஹாப்பியாக இருக்கோ இல்லையோ, பசங்க ரொம்ப ஹாப்பி ஆகிடுவாங்க. ஏன்னா கண்ணில் பார்க்குற இடம்லாம் டாய்ஸ் இருக்கும், சாக்லேட்ஸ் இருக்கும், அவனுங்க விளையாடுற மாதிரியே இருக்குமா. அதுக்கப்புறம் நம்மளுக்கு செலவு வச்சுருவாங்க. நம்ம என்ன வேலையாக போனோமோ அதை பண்ண முடியாது, இவனுங்க நம்மளுக்கு வேலை வச்சுட்ருவாங்க.
இதெல்லாம் செராமிக் கப்பு, டீ கப்பு. இது நல்லா கலர் கலராக அழகாக இருந்துச்சு. இங்கே பிளாஸ்டிக் டம்ளரும் இருக்கும் இல்லையா, கண்ணாடி டம்ளர் மாதிரியே டிரான்ஸ்பரண்ட்டாக பிளாஸ்டிக் டம்ளர் அதுவும் இருந்துச்சு. எந்த பக்கம் பார்க்கக்கூடாதுன்னு நினச்சேனோ அந்த பக்கமே என் பசங்க நடந்து கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இது ஃபுல்லாக கிட்ஸோட டாய்ஸு. இங்கே என் பையன் பார்த்தானா ஒன்று ஒன்றா பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அது வேணும்னு ஆடிக்கிட்டு இங்கேயே டைமை வேஸ்ட் பண்ணிடுவான். அதனால அந்த பையன் ஒன்று ஒன்று எடுக்கும்போது அதை பாரு நல்லா இருக்கு, இதை பாரு நல்லா இருக்குன்னு அவன் மைண்டை டைவர்ட் பண்ணிட்டு அப்படியே கூட்டிகிட்டு போயாச்சு. என் பசங்களுக்கு எவ்வளோ டாய்ஸ் வாங்கி கொடுத்தாலும் ரெண்டே ரெண்டு நாள் கூட உயிரோட இருக்காது. அது டாப் தனியாக பாட்டம் தனியாக தனித்தனியாக கழட்டி போட்டுருவானுங்க. பிளாஸ்டிக் டாய்ஸ் மட்டும் இல்லை, மேலே அப்படியே சாஃப்ட் டாய்ஸும் இருந்துச்சு. இந்த பப்பி எல்லாம் எங்கள் டேடி நான் சின்ன வயசாக இருக்கும்போது ஃபாரின்லேருந்து அனுப்பி விடுவாங்க. என் பையன் ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு கடைசியில் அவனே அவன் வச்சிருக்க மாதிரியே ஒரு ஆம்புலன்ஸை பார்த்து எடுத்தான். எனக்கு இது வேணும் டேடின்னு ரொம்ப அடம் பிடிச்சிட்டு நின்னான். எங்கள் மம்மி இப்போ தான் 1 வீக் முன்னாடி இதே மாதிரியே வாங்கி கொடுத்தாங்க. அதுக்குள்ளே வீல் எங்கிட்டு போச்சுன்னே தெரியலை. அதனால எதையோ சொல்லி அவனை டைவர்ட் பண்ணி வச்சுட்டு வந்தாச்சு. என்னையை பொறுத்த வரையும் பசங்க உட்காந்த இடத்துலையே விளையாடுற மாதிரி எந்த ஒரு டாய்ஸுமே எனக்கு பிடிக்காது வாங்கி கொடுக்கறதுக்கு. அவனுங்க நல்லா ஓடி ஆடி விளையாடுற மாதிரியான டாய்ஸ் தான் நான் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பேன். கொஞ்சம் சுறுசுறுப்பாக ஓடி ஆடி விளையாடுற மாதிரி. இங்கே கேரம் போர்டெல்லாம் டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருந்துச்சு, சின்னது பெருசு அந்த மாதிரி. இதெல்லாம் வாங்கினா நம்ம தூக்கிட்டு போக முடியாது. ஓன் வெஹிக்கலில் வர்றவங்க இல்லாட்டா சின்ன பசங்க இல்லாமல் பெரியவங்களா வருவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வாங்கினா அழகாக தூக்கிட்டு போயிடலாம். ஆனால் சின்ன பசங்களோட கூட்டிகிட்டு வந்திருக்கும் போது நம்ம இதை தூக்கிட்டுலாம் போக முடியாது. இங்கே நிறையா ஸ்டாச்சூஸ் எல்லாம் இருந்துச்சு, பிளாஸ்டிக் ஃப்ளவர்ஸ் எல்லாம் இருந்துச்சு, சாமி ஃபோட்டோ மாதிரி ஸ்டாச்சூஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையாவே இருந்துச்சு. அப்புறம் பிளாஸ்டிக் பிளான்ட்ஸ் மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு வந்து இந்த ஜுவல்லரி பாக்ஸ் மாதிரி இருக்கிறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனால் நான் ஏற்கனவே இதே மாதிரியே வச்சுருந்தேன். அதோட எங்கள் வீட்டில் இருக்கிற பசங்களால் அதோட நிலமை ரொம்ப மோசமாக போயிடுச்சு. அதனால இந்த இதை எடுத்து மட்டும் பார்த்துட்டு வச்சுட்டேன். அது பிளாஸ்டிக் தான், அதில் கோல்டன் கலர் பெயிண்ட் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரியே இன்னொன்று அந்த தகரம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மெட்டீரியலில் இந்த கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி இருந்துச்சு. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் நாள் ஆக ஆக நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண அது மேலே உள்ள பெயிண்ட் எல்லாம் உறிஞ்சிட்டு வந்துருமோன்னு எனக்கு டவுட்டாக இருந்துச்சு. அதனால எடுத்து பார்த்துட்டு ப்ரைஸ் மட்டும் பார்த்துட்டு வச்சுட்டு வந்துட்டேன்.
இந்த ஃப்ளோர்லேயே கொஞ்சம் ஃப்ளாஸ்க் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே நிறைய பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தான் இருக்குது. நிறைய பக்கெட், அப்புறம் டஸ்ட்பின், அப்புறம் ஸ்டோரேஜ் கண்டெய்னர்ஸ், இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் பேஸ்கெட், அப்புறம் வாட்டர் பாட்டில்ஸ் இந்த மாதிரி இருந்துச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நான் வந்து இந்த வீடியோவில் நிறையா ஒரு சில பொருளோட பேர் சொல்லாமல் இருந்திருப்பேன். ஆனால் நிறைய திங்ஸை கவர் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இங்கே நிறையா பேஸ்கெட் ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இந்த பேஸ்கெட்லாம் ரொம்ப அழகாக இருந்துச்சு. குட்டி குட்டி குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களோட டயப்பர்ஸ், அப்புறம் வைப்ஸு, அவங்களோட குட்டி குட்டி கிளாத்ஸ் எல்லாம் மிஸ் ஆகிடாமல் இருக்கிறதுக்கு இதில் மடித்து வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களோட டாய்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். இது சின்ன பேஸ்கெட் தான், ஆனால் குட்டி குழந்தைங்க எவ்வளோ டாய்ஸ் விளையாட போகுது, அதுங்களை மட்டும் வச்சுக்கலாம். இதில் இங்கே வந்து பக்கெட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. வீட்டில் அரிசி இந்த மாதிரி போட்டு வச்சுக்கிற பெரிய பெரிய பக்கெட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் குட்டி குட்டி கண்டெய்னர்ஸ், நம்ம ஏதாவது ஃபேஷியல் ப்ராடக்ட்ஸு அந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறதுக்கு இது யூஸ் ஆகிக்கும். அப்புறம் இது வந்து பிளாஸ்டிக் அஞ்சரை பெட்டி. எங்கள் வீட்டில் ஏற்கனவே ஒன்று இருக்குது, இருந்தாலும் இன்னொன்று வாங்கணும். ஆனால் இப்போ இல்லை, இன்னொரு தடவை. அப்புறம் இங்கே வந்துட்டு என்னைய மாதிரி குடும்பத் தலைவிகள் ரொம்ப அதிகமாக இது கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். என்னென்னா பாத்திரம் விளக்குற things, scrubber, steel scrubber, green scrubber இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. எனக்கு வந்துட்டு அந்த ப்ளூ கலரில் ஒன்று இருக்கு இல்லையா, இந்த இதில் யூஸ் பண்ணதே கிடையாது. இந்த இதில் யூஸ் பண்ணி பார்க்கணுன்னு சொல்லிட்டு இந்த இது ஒன்று வாங்கிட்டேன். ப்ரைஸும் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு, 23 ருபீஸ் அந்த மாதிரி.
எனக்கு தேவையான ஸ்க்ரப்பரை எடுத்துட்டு அப்படியே நடந்து போகிற வழியில தான் இந்த பேஸ்கெட் பால். இது வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்புறம் வார்ட்ரோபெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நான் வந்து இதுலேயுமே என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிளுக்கு மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கலர் பார்த்து ஒன்று செலக்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து 30 ருபீஸோ என்னமோ தான் இருந்துச்சு இதோட ப்ரைஸு. இது வந்து பிளாஸ்டிக் தான், ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்கான பிளாஸ்டிக்கில் சொல்ல முடியாது. நம்ம கை வச்சு அழுத்தினோன்னா கொஞ்சம் அமுங்கும், அந்த மாதிரியான பிளாஸ்டிக். 30 ருபீஸ்க்கு ஒர்த்தான பிளாஸ்டிக். இங்கே வந்து சர்க்கிள் ஷேப்பில் இருக்கக்கூடிய ஆர்கனைசர்ஸ் நிறையா இருந்துச்சு, பேஸ்கெட் மாதிரி. ஆனால் ஆர்கனைசர்னு வந்துட்டாலே சர்க்கிளாக இருக்கிறத விட ஸ்கொயர் டைப்பில் இருக்கிறத எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பேஸ் சேவிங்காக இருக்கும். இங்கே வந்து கிட்ஸுக்கான மணி பேங்க்லாம் இருந்துச்சு. சின்ன வயசுலேயே இந்த மாதிரி ஆளுக்கு ஒன்று ஒன்று வாங்கி கொடுத்துட்டு உனக்கு தேவையான திங்ஸை நீயே காசு சேர்த்து வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறது நல்லது. நானும் சின்ன வயசில் காசு சேர்ப்பேன், ஆனால் ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்ருவேன், அவ்வளோதான். இந்த ஃப்ளோர்லேயே பிளாஸ்டிக் சேரு அப்புறம் கிட்ஸுக்கான சைக்கிள் அந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருக்கும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பசங்க வந்து உட்காந்து விளையாடுற மாதிரி டாய்ஸ் வாங்கி கொடுக்கறத விட ஓடி ஆடி விளையாடுற டாய்ஸ் வாங்கி கொடுக்கறது தான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லியிருந்தேன். என் பையன் ரொம்ப நாளாக இந்த மாதிரி ஃபுட்பால் கேட்டுக்கிட்டு இருந்தான், அதை பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நாங்கள் இருக்கிறது ரெண்டல் ஹவுஸு, ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. அப்புறம் என் பையனுக்கு ஃபுட்பாலை வாங்கி கொடுத்து அப்புறம் எங்கள் ஹவுஸ் ஓனர் வந்துடுவாங்க, என் தலையில் என்னத்தையோ போடுறீங்கன்னு சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால ஃபுட்பால் இல்லாமல் இந்த லப்பரில் இருக்கும் இல்லையா, கீழே தூக்கி போட்டு விளாண்டாலும் சத்தம் அவ்வளோவா கேட்காத ஒரு பால், அந்த இது வாங்கி கொடுத்துட்டேன்.
நான் இந்த பால் வாங்கி கொடுத்ததால என் பையனும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஆனால் ஒரு பால் வாங்கி 2 பேர் விளையாண்டுக்கோங்க அப்படின்னு சொன்னதால என்னோட சின்ன பையன் அப்செட் ஆயிடுச்சு. இங்கேயே குட்டி குழந்தைங்களுக்கான தொட்டில்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் இங்கேயே இருக்குது. அப்புறம் கிரிக்கெட் பேட்டு, அப்புறம் பேபி செட், கக்கா உட்கார வைக்கிற டப்பு, இதெல்லாம் இங்கேயே இருக்குது.
ஓடி போயிடுச்சு. பேசாதடி தங்கம்.
அப்புறம் நாங்கள் வாங்கின திங்ஸை பில் போட வந்தாச்சு.
என்னோட சாச்சி நினைக்கிறேன்.
நாங்கள் மூணே மூணு திங்ஸ் தான் வாங்கியிருந்தோம் இந்த ஃப்ளோரில். இதை மட்டும் பில் போட்டு நம்ம நெக்ஸ்ட் ஃப்ளோர் போகலாம். இப்போ நம்ம போக போகிறது ஃபோர்த்து ஃப்ளோரு. இங்கே வந்துட்டு அலுமினிய பாத்திரம், அப்புறம் இரும்பு பாத்திரம், அப்புறம் உட்டன் ஐட்டம்ஸ் எல்லாம் இங்கே இருக்கும். இங்கேயே செல்ஃபோனு, அப்புறம் செல்ஃபோன் கவர்ஸு, ஸ்கூலுக்கு தேவையான ஸ்கூல் பேக்கு, அந்த மாதிரியான லஞ்ச் பேக், அந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் purse, hand bag, office bag, travel bag, அப்புறம் சூட் கேஸ், அப்புறம் செப்பல்ஸு, ஷூஸு, மென்ஸுக்கு, உமன்ஸுக்கு, கிட்ஸுக்கு தேவையான எல்லா விதமான செப்பல்ஸு, அப்புறம் கர்டைன்ஸ், அப்புறம் ஹாஸ்டலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெட்டு, இந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பாய், அப்புறம் பில்லோஸ், இந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் உமன்ஸ்க்கான வாட்சஸ், மென்ஸுக்கான வாட்சஸ், அப்புறம் வால் கிளாக்கு, அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. இங்கே வீட்டுக்கு தேவையான பொருள் மட்டும் இல்லை, ஹோட்டலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய பெரிய பெரிய பாத்திரம், அந்த மாதிரியான திங்ஸும் இங்கேயே இருக்குது. இங்கே வந்து ஸ்லிப்பர்ஸ் எல்லாமே கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. மென்ஸுக்கான ஷூஸு இங்கே வந்து மென்ஸுக்கு, கிட்ஸுக்கு, லேடிஸ்க்கெலாம் தனித்தனியாக தான் வச்சுருந்தாங்க. ஆனால் ஒரே ஃப்ளோரில் தான் இருக்குது. இது வந்து பிரைட்ஸ்க்கான ஸ்லிப்பர்ஸு. இந்த ஸ்லிப்பர் நல்லா இருந்துச்சு. ஆனால் என் காலை விட ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
இந்த ஸ்லிப்பர் நல்லா இருந்துச்சு. ஆனால் கீழே கொஞ்சம் ஹீல்ஸ் இருக்கிறனால இந்த ஸ்லிப்பர்லாம் நான் வியர் பண்ணால் என் ஹஸ்பண்டோட ஹைட் ஆகிடுவேன். அது மட்டும் இல்லாமல் ஹீல்ஸ் யூஸ் பண்ணால் நம்மளுக்கு கால் வலி சீக்கிரமாகவே வந்துடும். லாங்லலாம் நம்மளால் நடக்கவே முடியாது. ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கால் வலி வந்துடும். அப்புறம் அதனாலேயே நான் எப்போவுமே ஃப்ளாட்ஸு தான் வாங்குவேன். இங்கே வந்து ஷூஸ் எல்லாம், உமன்ஸ்க்கான ஷூஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. டிஃப்ரெண்ட் கலர்ஸில் இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. ஆனால் ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்துச்சு. 800 வரை இருந்துச்சு. 800 1000 கிட்ட வரை இருந்துச்சு. ப்ரைஸ் ரொம்ப ஹையாக இருந்தனால எனக்கு கொஞ்சம் செட் ஆகுதான்னு பார்த்தேன் அப்பயும். ஆனால் ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்ததால் வேணான்ட்டு வச்சுட்டு வந்தாச்சு. இது வந்து மென்ஸ்க்கான ஆஃபீஸ் வேர் ஃபுட்வேரு. அது மட்டும் இல்லாமல் வெட்டிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த மாதிரியானது. இது வந்து உமன்ஸோட ஃப்ளாட்ஸு தான். இந்த மாதிரியான டிசைனில் ஸ்லிப்பர்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதனால அதெல்லாம் ஓல்டு மாடல் தான். அப்புறம் இதே ஃப்ளோர்லேயே ட்ராவல் பேக்ஸ் அப்புறம் ட்ராலிஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. இப்போ ஃபாரின்லேருந்தெல்லாம் எங்கள் டேடி வராங்கன்னா இதே மாதிரியே ட்ராலிஸ், பெரிய பெரிய ட்ராலிஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வருவாங்க. எங்கள் வீட்டில் இருக்குது. ஆனால் எங்கேயாவது பக்கத்தில் போகிறோம் அப்படிங்கும்போது, ஒரு 2 டேஸ் 3 டேஸ் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படிங்கும்போது அதுக்கான சின்ன ட்ராலியாக வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் வந்து 2500லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இங்கே வந்து ட்ராலி பார்த்துட்டு ப்ரைஸ் தான் விசாரிச்சுட்டு இருந்தோம். என் பையன் பொட்டி எடுத்துட்டு நடை கட்டிட்டான்.
இப்போ அடுத்ததான் நம்ம 5th ஃப்ளோருக்கு போகிறோம். இங்கே வந்து சூப்பர் மார்க்கெட்டும் அப்புறம் ஃபேன்சி ஐட்டம்ஸ், காஸ்மெட்டிக் திங்ஸு இதெல்லாம் இருந்துச்சு. அப்புறம் குட்டி குட்டி குழந்தைங்களுக்கான தேவையான திங்ஸும் இருந்துச்சு. ட்ரெஸ்ஸு, அப்புறம் இயர்பட்ஸு, அப்புறம் நெயில் கட்டர், அந்த மாதிரி குட்டி குழந்தைங்களுக்கான நெயில் கட்டர், அந்த மாதிரியான திங்ஸ் எல்லாம் இருந்துச்சு. என் பசங்க இங்கே என்ட்ரன்ஸ்லேயே க்ரீம் பிஸ்கட் இருக்கிறத பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு ஒரு பெரிய பாக்கெட்டாக எடுத்துக்கிட்டானுங்க. பிஸ்கட் வாங்கி கொடுக்கலாம், ஆனால் அவங்க பிஸ்கட்லாம் சாப்பிட மாட்டானுங்க. அதுக்குள்ளே இருக்கிற க்ரீமை சாப்பிட்டுட்டு பிஸ்கட் அப்படியே தூக்கி போட்டுருவானுங்க. அதனால ரிட்டன் கிளம்புற வர, பில் போடுற வர கையில் வச்சுருங்க. பில் போடும்போது எடுத்து இங்கே வந்து காஸ்மெட்டிக்ஸ் ஐட்டம்ஸ் இருக்கிறதால எனக்கு எப்போவுமே இந்த லிப்ஸ்டிக், பர்ஃப்யூம், அப்புறம் வாட்சஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த ஷாப் கிட்ட போனோன்னா அப்படியே ஸ்ட்ரெக் ஆகி நின்றுவேன். கொஞ்ச நேரம் அதை பார்த்துட்டாவது போகணும், இல்லாட்டா ஐயோ இதை வாங்கியிருக்கலாமோ, ஐயோ அதை பார்த்துட்டு வந்திருக்கலாமோ அப்படின்னு தோணிக்கிட்டே இருக்கும். அதனால என் மைண்டில் எப்போவுமே ஒரு 5 ஷேடு லிப்ஸ்டிக்ஸ் வந்து மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்காம போய் நேரில் பார்த்துக்காம நான் வரவே மாட்டேன் எப்போவும். இங்கே வந்துட்டு லேடிஸ்க்கான பேங்கிள்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. இந்த கேரண்டி வளையல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அம்மாமாருங்கெல்லாம் போடுவாங்க எங்கள் ஊரில், அந்த மாதிரியான வளையல்லாம் இருந்துச்சு நிறையா. அப்புறம் ப்ரைடல் செட்ஸ் எல்லாம் இருந்துச்சு. அப்புறம் இது வந்து மெஹந்தி போடுற ஸ்டென்சில்ஸ், அப்புறம் பிளாஸ்டிக் ஃப்ளவரு, அப்புறம் ஹேர் பேண்டு, கிளிப்ஸ், அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாம் இருந்துச்சு இங்கே. இங்கே வந்து ஒரு சில பொருட்களுக்கு வந்து ப்ரைஸ் கம்மியாகவும் ஒரு சில பொருட்களுக்கு வந்து ப்ரைஸ் கொஞ்சம் ஹையாக இருக்கிற மாதிரி தான் தெரிஞ்சுச்சு. அதனால இங்கே நான் பெருசாக எந்த திங்ஸுமே வாங்கலை. லிப்ஸ்டிக் மட்டும் நான் சொன்னேன் இல்லையா, முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு 4-5 ஷேடு எப்போவுமே என் மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை பற்றி தெரிஞ்சுட்டு அதுக்கு அடுத்து தான் நான் இந்த பக்கமே வந்தேன். ஏன்னா நான் எதிர்பார்த்து வந்த அந்த ஷேட் லிப்ஸ்டிக்ஸ் கிடைக்கல. அதனால
மங்களன் மங்கல்ல வந்து A to Z எல்லா பொருட்களுமே இங்கே கிடைக்கும்.
இந்த தடவை மங்களன் மங்கள் வந்ததுக்கு என்னால் இவ்வளோ தான் வீடியோ ஷூட் பண்ண முடிஞ்சுச்சு. இதுக்கப்புறம் என் பசங்க ரொம்ப சேட்டை பண்ணிக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு பக்கமாக ஓடிக்கிட்டு இருந்தான். என்னால் பிடிச்சி வைக்கவே முடியல. அதனால சரி கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
இந்த தடவை நாங்கள் Salem வந்து கோல்டு பேங்கிள் கலெக்ஷன்ஸ் வீடியோ எடுக்கலான்னு வந்து என் ஹஸ்பண்ட் ரொம்ப நாளாக வெள்ளி மோதிரம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்களுக்கு ஒரு மோதிரம் மட்டும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் போகிற வழியில் ஒரு போர்வை ஒன்று வாங்க வேண்டியது இருந்துச்சு, வாங்கிட்டு கிளம்பியாச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வேறு ஒரு வீடியோவில் உங்களும் வந்து பார்க்குறேன். பாய்.